பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பத்தொன்பது மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இன்னைக்கு நம்முடைய நாட்டில் இருக்குது. பத்தொன்பது மாநிலத்தில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ஏழாவது தடவையாகவும் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது.
கொஞ்ச நேரம் பிடி.
ஐந்தாவது தடவையும் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது.
கை நீங்கள் சும்மா வச்சுருக்கேன், மழை இல்லை.
மூணாவது தடவையும் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது. அந்த மாநிலங்கள் எல்லாம் பஞ்சாயத்து முதல் பாராளுமன்றம் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கும்.
தட்டு.
நம்முடைய தமிழகத்திலையும் நம்மளால அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். அங்கெல்லாம் எப்படி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாச்சுன்னா, வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் அங்கெல்லாம் எண்பது பெர்சன்டேஜ், அறுபது பெர்சன்டேஜ், நாற்பது பெர்சன்டேஜ் மைனாரிட்டிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இன்னைக்கு இருக்குது. அதனால தமிழகத்தில் ஆட்சியை கொண்டு வருவதுன்னு ஒரு பெரிய விஷயமே இல்லை. நாம ஒரே ஒரு விஷயத்துல நாம கவனம் கொடுங்க. அங்கெல்லாம் எப்படி இந்த ஆட்சி வந்ததுன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் தங்களுடைய பூத்து ஜெயிக்கணும் அப்படின்னு உள்ளதுல குறியாக இருக்கிறது. அவர்கள் எல்லா பேரும் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக வேண்டி விரதம் இருக்கிறாங்க, அதுக்காக வேண்டி பணி செய்யறாங்க, அதுக்காக வேண்டி ஒவ்வொரு வீடுகளாக அவங்க வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய பூத்தில் உள்ள. நமக்கு நம்முடைய இந்த சட்டமன்றத்தில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பூத்துக்கள் இருக்குது, நாலு மண்டல்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. ஒரு பூத்துக்கு கிட்டத்தட்ட நான்கு பேர் நிர்வாகிகளே இருக்கிறாங்க. இது போக நமக்கு பூத்து கமிட்டிகள் இருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகியும் தங்களுடைய பூத்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னு சொன்னாச்சுன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நிச்சயம் இந்த மோசமான தேச விரோத, சமூக விரோத, ஹிந்து விரோத இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் நம்மளால பிழுதறிய முடியும். நம்முடைய விஜயதரணி சொன்னது மாதிரி வனவாசம் இல்ல, இந்த கடலை விட்டு நாட்டை விட்டு நம்ம வந்துட்டு ஓட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நமக்கு வலிமை இருக்குது. நம்முடைய வலிமை எங்க இருக்குது? நம்முடைய பூத்துல இருக்குது. அதனால ஒவ்வொரு நிர்வாகிகளும் சொந்த பூத்தை ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகளை, திட்டங்களை நாம் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, அதுக்கான வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறது. இந்த ஒரு தபச நாம எல்லாரும் நம்முடைய சொந்த பூத்திலேயே நம்ம வெற்றி பெறுவதற்கான முயற்சி எடுப்போம். நிச்சயம் இறைவன் நமக்கு கண் திறப்பாங்க, நமக்கு ஒரு வழிகாட்டுவாங்க, நமக்கு வெற்றியை கொடுப்பாங்க. பாரத் மாதா கி.
அடுத்ததாக நன்றியுரை தொகுதியினுடைய அமைப்பாளர் நந்தினி அவர்கள். ஒரு குறிப்பு, உணவு ஏற்பாடு உண்டு. அந்த பகுதியில் மேடையினுடைய இடது பகுதியில் உணவு ஏற்பாடு உண்டு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனோம். ரெண்டாவது, இந்த கேபிள் இருக்கிற இடத்துல கவனமாக போகணும். அதில் காலெல்லாம் வைக்காதீங்க, ஏதாவது அசம்பாவிதங்கள் வரக்கூடாது, கவனமாக செல்லணும். எந்த பில்லர்லையும் நம்ம தொட வேண்டாம். சில வேளை அந்த இது இருக்கும், கரண்ட் பாஸ் ஆகும். அதனால கவனமாக எல்லாரும் செல்லணும்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாட்டிற்கு வருகை புரிந்த கிளை தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், மண்டல் மாவட்ட அணிப்பிரிவு நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாட்டு வாழ்த்து. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.